அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக பூர்ண kolakattai தான் பார்க்க போகிறோம். மோல்டே இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு kolakattai தான் இது. அதே சமயத்தில் செம டேஸ்ட்டாக இருக்கும். மேல் மாவும் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஹார்ட் ஆகவே ஆகாது. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது பருப்பு பூர்ண kolakattai தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கரைச்சிடலாம். அதுக்காக நான் இன்றைக்கி இரநூறு கிராம் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேங்க. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதை நம்ம எடுக்கணும்ல. வெல்லம் கொஞ்சம் கரையட்டும். இங்கே பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இதை நம்ம வடிகட்டிடலாங்க. இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிடலாம். வடிகட்டி சேர்த்துட்டேன். சேர்த்தாச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சமாக ஏலக்காய் தூள் நம்ம சேர்த்துக்கலாம். ரெண்டு சிட்டிகை அளவுக்கு நான் சேர்க்குறேன். இதை நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம தேங்காய் சேர்க்க போகிறோம். ஃப்ரெஷ்ஷான தேங்காவை நான் துருவி எடுத்திருக்கேங்க. அரை கப் அளவுக்கு தேங்காவை நான் துருவி எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துடலாம். நீங்கள் தேங்காய் மட்டும் சேர்க்க போகிறீங்கன்னா ரெண்டு கப் அளவு கூட நீங்கள் தேங்காய் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் பருப்பும் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது கடலப்பருப்பு எடுத்திருக்கேங்க. நீங்கள் பாசிப்பருப்பு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு பருப்பு எடுத்து குக்கரில் வேக வச்சு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், பருப்பாக தெரியுது, ஆனால் வெந்திருக்கு. இந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. பருப்பும் தெரியுது, ஆனால் நல்லா வெந்திருக்கு. ஒரு ஐம்பது கிராம் பருப்புக்கு மூணு அளவுக்கு தண்ணி சேர்த்தா போதும். ரொம்ப கொலைய வச்சிடாதீங்க. இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. தண்ணி கரெக்டாக சேர்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த பருப்பை நம்ம வந்து சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இப்போ தண்ணியான மாதிரி தான் இருக்கும். இது வேக வேக உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்குள்ளே உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நான் ஃபுல்லாக வச்சு தான் பண்ணுறேன், அதனால் ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். நீங்கள் சிம்மில் வச்சு பண்ணிங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷம் ஆகுங்க. பாருங்கள் எவ்வளோ தண்ணியாக இருக்குது. ஒரு மூணு நிமிஷத்துலேயே பார்க்கலாம் எவ்வளோ திக்காக இருக்குது அப்படின்னு. நல்லா திக்காக வந்துடும். பருப்பு நல்லா மசிஞ்சிரும். அங்கங்கே மட்டும்தான் தெரியும். இங்கே பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு நமக்கு. பருப்பு நல்லா மசிஞ்சிருச்சு, அங்கங்கே மட்டும்தான் நமக்கு தெரியுது. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா திக்காகும். இங்கே பாருங்கள், பாத்திரத்தை நல்லா ஒட்டாமல் வருது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். இப்போ நீங்கள் நெய் சேர்க்கணுனாலும் சேர்க்கலாம், நான் சேர்க்கலைங்க. அது உங்கள் விருப்பம் தான். நெய் சேர்க்குறது நெய் சேர்க்காமல் இருக்கிறது உங்கள் விருப்பம் தான். நான் சேர்க்கலை. இது நல்லா ஆறட்டும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போது மேல் மாவுக்காக நான் கடையில் வாங்கின அரிசி மாவு இருக்குல்லையா, அது ரெண்டு கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். வீட்டிலே நீங்கள் இடியாப்ப மாவு ரெடி பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நான் நல்லா பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேங்க. அப்போ தான் உங்களுக்கு கலந்தோட ஈஸியாக இருக்கும். இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது நல்லா கொதிக்கிற தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விடணுங்க. இந்த உப்பை நல்லா கலந்து விட்டுடலாம் முத. அதுக்கப்புறம் நல்லா சுடு தண்ணி சேர்க்கணும். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாக இருக்கும். நான் கிட்டிலில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சுடு தண்ணி செஞ்சு வச்சுருக்கேன். அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குறேன். நல்லா கொதிக்கணுங்க தண்ணி. அப்போ தான் வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாகும். நீங்கள் பச்சை தண்ணி வச்சு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக வராது.
கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்போ தான் மாவு நல்லா சாஃப்டாகும். நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுறேன் பாருங்கள். மொத்தம் கரண்டி வச்சு நம்ம கலந்து விடலாம். தண்ணி ரொம்ப சூடாக இருக்குன்னா நம்ம கையால் கலந்து விட முடியாது. எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு, ஆல்மோஸ்ட் எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு போதும். இப்போது அப்படியே இதை மூடி போட்டு மூடிடலாம். நல்லா சூடாக இருக்கும் இல்லையா மாவு, ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அப்படியே விட்டுடலாம். இந்த சூட்லேயே இந்த மாவு கொஞ்சம் வெந்துடும் நமக்கு. மூடி போட்டு மூடிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. மாவு பார்த்திங்கன்னா கை பொறுக்கிற சூடு வந்துருச்சு. ரொம்பலாம் ஆற விடல, கை பொறுக்கிற சூடு வந்திருக்குங்க. ரொம்ப ஆற விட்டுறாதீங்க. கை பொறுக்கிற சூட்லேயே இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. தண்ணியும் நமக்கு கரெக்டாக வந்திருக்கு. மாவு சூடாக தாங்க இருக்குது. இப்போது இந்த மாவில் நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் சேர்த்துக்கலாம். நெய் சேர்க்க நல்லா வாசனையாகவும் இருக்கும். நமக்கு தட்டும் போது ஒட்டவும் ஒட்டாது. கொஞ்சமாக தான் நான் சேர்க்குறேன். இந்த நெய் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வரைக்கும் இந்த மாவை நல்லா பிசைஞ்சுக்கோங்க. சூடாக தான் இருக்கும், நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நல்லாயிருக்கும். ரெண்டு நிமிஷம் வரைக்கும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாகவும் ஆகும் மாவு. பாருங்கள், மாவு நல்லா சாஃப்டாகிடுச்சு. மொதல் பாதத்துக்கு இப்போ பார்த்ததுக்கு ஒரு நல்ல வித்தியாசம் இருக்குது பாருங்கள். இப்போது நான் வந்து இலை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட இலை இருந்துச்சுன்னா இலை எடுத்துக்கோங்க, இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர் இல்லைன்னா பால் கவர் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இதில் நான் கொஞ்சம் நெய் தடவிருக்கேன். நீங்கள் எண்ணெய் கூட தடவிக்கலாம். வாழையில பண்ணும்போது நல்லா வாசனையாகவும் இருக்கும். இதுலேருந்து கொஞ்சம் மாவு எடுத்துட்டு கையிலையும் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. லைட்டாக அந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து கொஞ்சம் ரவுண்ட் ஷேப் கொண்டு வந்துக்கோங்க. நடுவில் வந்து மெலிஸ் பண்ண வேண்டாம், கொஞ்சம் தடிமனாக வச்சுக்கலாம். சைடை மட்டும் நம்ம நல்லா மெலிஸ் பண்ணிக்கலாம். அப்போ தான் நமக்கு பூர்ணம் வந்து வெளி வராது. இங்கே பாருங்கள், ரெடி பண்ணிட்டோம். இப்போது நம்ம ஃபில்லிங் வச்சுக்கலாம். ஆறுனதுக்கப்புறம் பாருங்கள் எவ்வளோ திக்காயிருச்சு அப்படின்னு. ஒரு பெரிய ஸ்பூன் அளவுக்கு நான் வச்சுருக்கேன். இதை அப்படியே இந்த இலையோடு மூடிடலாம். நீங்கள் பிளாஸ்டிக் கவரில் வச்சாலும் இதே மாதிரி பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி அழுத்துனீங்க அப்படின்னா அது ஒன்றோட ஒட்டிக்கும். நம்ம நெய் தடவி இருக்கோம் இல்லையா, அதனால இலை பாருங்கள் அப்படியே வந்துருச்சு. இந்த சைட்லலாம் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் பூர்ணம் வந்து வெளியே வராது.
நமக்கு எங்கேயுமே பூர்ணம் வெளியும் வரல பாருங்கள். இப்போது இட்லி பாத்திரத்தில் இந்த தட்டு வச்சுக்கலாம். இதுலேயும் நான் கொஞ்சம் இலை வச்சுருக்கேன். இலை இல்லைன்னா நம்ம இட்லி துணி இருக்கு இல்லையா, அது கூட நீங்கள் வச்சுக்கலாங்க. இப்படி இலையில வேக வைக்கும் போது இலையோடைய வாசமும் வரும், நல்லாயிருக்கும். இப்போது நம்ம செஞ்ச பூர்ணத்தை உள்ளே வச்சிடலாம். நான் கொஞ்சம் பெருசாக செஞ்சுருக்கனால மூணு தான் வைக்க முடியுது. மூடி போட்டு மூடிடலாம். இது வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷமாவது ஆகுங்க வேகிறதுக்கு. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அரிசிமா வெந்துருச்சு அப்படின்னா மேலே கொஞ்சம் பளபளன்னு இருக்கும். அப்படி இருந்தாலே நமக்கு அரிசிமா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போ நமக்கு அந்த மாதிரி தான் இருக்குது. எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லாத்தையும் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோவும் சேரும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.